நீதிமன்ற தீர்ப்பு மட்டும்தான் எப்படி இருக்கா? நாட்டிலே போடக்கூடிய சட்டமும் எப்படி இருக்கிறது? இப்போ பார்த்தீங்க, வக்ஃபு திருத்த சட்டம்னு சொல்லி அல்லோல கல்லோலப்பட்டது. அந்த சட்டம் இயற்றப்படுவதற்கு முன்னாலேயே கிரண் ரிஜிஜு அவர்கள் பார்லிமெண்ட்டில் முன்மொழிந்த அடுத்த நொடியே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எம்பி அருமை அண்ணன் ராசா அவர்களும், அருமை அக்கா கனிமொழி எம்பி அவர்களும், எங்களுடைய எழுச்சித்தமிழர் திருமாவளவன் அவர்களும் எந்திரிச்சு நின்று இதை முதல் முதல் அமர்வுகளே நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்னாங்க. ஏன் சொன்னாங்க? அதில் செக்ஷன் த்ரீ சின்னு ஒன்று இருக்குது, வக்ஃப் ஆக்டுங்க. இங்கே ஜித்தா முத்தமிழ் சங்கம் இருக்குது, இங்கே நிறைய இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்காங்க. யாராவது ஒரு ஆட்கள் உங்ககிட்ட வந்து எங்கள் ஊருக்கு, எங்கள் வீட்டுக்கு, எங்கள் ஊருக்கு ஒரு பள்ளிவாசலை கட்டணும் அப்படின்னு கேட்கும்போது நாம் எல்லாம் என்ன செய்வோம்? அஞ்சு நாள், பத்து ரியால், ஐநூறு ரியால், ஐம்பது ரியால் போட்டு ஒரு பள்ளிவாசலை கட்டுறதுக்காக போவோம். அப்படி இனி செய்ய முடியாது. இருக்கிற பள்ளிவாசலுக்கும் கேள்விக்குறி, இனி புதிய பள்ளி பள்ளிவாசலை கட்ட முடியாது என்பதை சட்டமாக ஏற்றிருக்கிறார்கள். செக்ஷன் த்ரீ சி என்ன சொல்கிறது? Any government property identified or declared as a Waqf property, whether before or after the commencement of this law, cannot be deemed as a Waqf property. எவ்வளோ மோசமான சட்டம் பாருங்க. அதாவது நீங்கள் வந்து ஒரு லேண்டை வாங்குறீங்க, எனி வக்ஃபு ப்ராப்பர்ட்டி, யாராவது வந்து என்ன செய்வான், ஒரு சங்கி மங்கி வந்து ஒரு க பெட்டிஷனை கொடுப்பான். நம்ம கஷ்டப்பட்டு ஒரு லேண்டை வாங்கியிருப்போம், பள்ளிவாசலை கட்டுவோமேன்னு. அவன் வந்து ஒரு பெட்டிஷனை கொடுத்து விட்டு இது வந்து நத்தம் புறம்போக்கும்பான், கவர்மெண்ட் லேண்டுமா, லிட்டிகேஷன் வந்து கோர்ட்டுக்கு போகும், நீதிமன்றத்துக்கு செல்லும். சட்டம் என்ன சொல்கிறது? Any government property identified or declare, declare மட்டும் இல்லை, ஐடென்டிஃபை பண்ணப்பட்டாலே cannot be deemed as a Waqf property. இனி அது வக்ஃபு சொத்தாக இருக்காது. சொல்லுங்கள், இந்த சட்டங்கள் எல்லாம் சமத்துவத்தை போதிக்கக்கூடிய சட்டமா, சம தர்மத்தை போதிக்கக்கூடிய சட்டமா என்கிற கேள்வி எழுப்புவதற்காக அந்த ஜித்தா முத்தமிழ் மன்றத்தினுடைய நிகழ்ச்சியை நான், அறிவுமேடை நிகழ்ச்சியை நான் பயன்படுத்துகிறேன்.